டிவியில் பார்த்துட்டு இருக்க எங்களுக்கே டிவி ஆஃப் பண்ணிட்டு ஓடி போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு தோ கேவலமாக விளாட்றீங்க. செம்மையாக வச்சு செஞ்சாங்க. Vj Parvathy டோட்டலாக காலி. துஷரை வந்து அரோரா வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது எப்படி நீங்கள் இவ்வளோ ரூடாக சொல்லலாம், எப்படி இது பண்ணலாம், எவ்வளோதான் பொறுமையாக சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கியம்மா. Hi hello friends, welcome to Media Moments. இன்றைக்கி என்ன பிக் பாஸ்ல நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் வைல்ட் கார்டு என்ட்ரி தான். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம பிரஜன் அண்ட் சாண்ட்ரா, அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமித், இவங்க எல்லாருமே வந்து என்ட்ரி ஆகுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து யார் என்ட்ரி ஆகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரஜன் அண்ட் சாண்ட்ரா, இவங்க ரெண்டு பேர் தான் என்ட்ரி ஆயிருந்தாங்க. ஆக்சுவலி வந்து அவங்களோட இது சூப்பராக இருந்தது. ஏன்னா விஜய் சேதுபதினாக்கா ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும், அந்த ஒரு காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நாங்கள் கேமுக்குள்ளே கொண்டுட்டு வர மாட்டோங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அதே நேரத்தில் வந்து உள்ளே போனோடனே செமையாக வச்சு செஞ்சாங்க. Vj Parvathy டோட்டலாக காலி. ஆல்ரெடி ஒரு விஷயத்த ரொம்ப இதாக இருந்தாங்க. பட் இந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா இதாயிடுச்சு. எனக்கு என்னென்னா அரோரா பண் அரோராவை வந்து தெளிவாக ஐடென்டிஃபை பண்ண விதம் சூப்பராக இருந்தது. அவங்க சொன்ன அந்த ஒரு சில கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. அரோராவுக்கு பயங்கர நோஸ் கட்டு. அவருங்க அவங்களுக்கு நல்லா தெளிவாகவே புரியுது. துஷரை வந்து அரோரா வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுதான் அடிக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கும் புரியுது. ஆனால் புரிஞ்சாலும் புரியாத மாதிரி இருக்காங்க. எப்படி நீங்கள் இவ்வளோ ரூடாக சொல்லலாம், எப்படி இது பண்ணலாம், எவ்வளோதான் பொறுமையாக சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கியம்மா, கேட்க மாட்டேங்கிறனால தான் நான் ரூடாக சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. உள்ள ஒரு பெரிய பிரளயமே நடந்த மாதிரி இருந்தது அந்த இடத்துல. Vj Parvathy இப்போ வழக்கம் போல் ஏன் இவங்ககிட்ட கத்த முடியல, அதனால் நான் எழுந்துச்சு வெளில போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அது ரொம்ப இதாக தான் இருந்தது. பட் ஆனால் சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே கேம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அடுத்து யார் வந்தாங்கன்னா நம்ம திவ்யா கணேஷ் அண்ட் அமித், இவங்க ரெண்டு பேர் தான் வந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை இருந்தது. நான் அமித் ரொம்ப ஜாலியான டைப்புங்கிற மாதிரியும் காமிச்சிருந்தாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க மகள் பாடின பாட்டு எல்லாருக்கும் ரொம்ப லைக்கான பாட்டெல்லாம் பாடி செம்ம வைபோட உள்ள அனுப்பிச்சி விட்டாங்க. ரெண்டு பேரும் உள்ளே போனோன்னா திவ்யா கணேஷ் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க உள்ளே போகும்போதே சொல்லிட்டு போனாங்க, எல்லாருக்கும் ஒரு கிளாஸ் எடுக்கணும், அந்த கிளாஸில் எத்தனை பேர் வந்து அட்மிட் ஆக போகிறாங்கங்கிறதுங்கிறத தாண்டி எத்தனை பேர் வெளியில போக போகிறாங்கங்கிறதுலாம் ஒரு விஷயம் இருக்கும்ல. அதில் வந்து diwakar அவரை வந்து செம்மையாக கேட்டார். எனக்கு என்னன்னா இந்த மாதிரி கேள்விகள்லாம் நான் விஜய் சேதுபதி அண்ணாட்ட எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இங்கே இருக்க எல்லாருமே உங்களுக்கு யாரு, உங்களுக்கு த உங்கள் தகுதிக்கு கீழே இருக்கவங்க யாருன்னு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ, இல்லை எனக்கு அப்படிலாம் இல்லை, எல்லாரும் ஈக்குவலாக தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து கீழே இருக்கீங்களா, அப்படின்னா நீங்கள் வெளில போயிருங்க அப்படின்னு சொன்ன விதமாக இருக்கட்டும். சூப்பராக ஒரு அடி இந்த மாதிரி இருந்தது. அதை தாண்டி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது இவர் வழக்கம் போல் என்டர்டெயின்மெண்ட்டாக நாசுக்காக நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. எல்லாரோட ஃபேஸுமே வேற மாதிரி ஆயிடுச்சு டோட்டலாக. வந்து சுபிக்ஷாலாம் நான் பயங்கரமாக விளாண்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சாண்ட்ரா அவங்களாம் உள்ளே போனப்போ பாராட்டினாங்க. ஆனால் அதை அப்படியே ஆப்போசிட்டாக இவங்க அடிச்சு தூக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம திவ்யா கணேஷ் நீ சுத்தமாக விளையாடல. ஆக்சுவலி வந்து யாருமே எதிர்பார்த்துருப்பாங்க, நாலு பேர் ரெண்டு ரெண்டு பேர் சொல்லணும் அப்படின்னு சொன்னப்போ நம்ம திவ்யா கணேஷும் நம்ம அமித் அவங்களும் வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க. diwakar, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன விக்கல் விக்ரம் அவர் வருவாருன்னு நான் சீரியஸாகவே எதிர்பார்க்கல. விக்ரம் அவரும் வந்திருப்பாரு. அரோராக்கா எப்பவுமே வழக்கம் போல bigg boss காப்பாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொஞ்சம் திமிரா தான் பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த வட்டம் bigg boss காப்பாத்துறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன். அரோரா நீங்க ஒழுங்கா கேம் விளையாடுங்க அரோரா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுபிஷா. அவங்க சீரியஸாக நானுமே சுபிஷான்னு சொன்னப்போ ரொம்ப இது பண்ணேன். ஏன் அப்படின்னா அவங்க நல்ல ஃபர்ஸ்ட் வீக்லலாம் அவங்க விளையாண்ட அளவுக்கு யாருமே விளையாடல. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கேம்னா என்ன, கேம் எப்படிலாம் மாற்றலாங்கிற மாதிரி விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஆனால் போக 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 அந்த இது கொஞ்சம் கம்மியாச்சு. இருந்தாலும் அவங்க கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வெளில போனது வெளியே போகணும் அப்படின்னு சொன்னது என்னால் ஏற்றுக்க முடியல. உங்களுக்கு அந்த ஏற்றுக்க முடிஞ்சுச்சுன்னா ஓகே, கீழே கிளா கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு என்னென்னா விஜே பாரு வெளில போயிருந்துருக்கலாம் அந்த மாதிரி தோணுச்சு. வெளியே போயிருந்தா அங்கேயே ஒரு ப்ளே பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக, அதை வேற மாதிரி மாற்றி விட்டுருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. பட் இந்த வாரம் எபிசோடில் இதான் நடந்துச்சு. உள்ளே போனீங்கன்னா ஒரு பெரிய பிரளயமே ஒரு காட்டு தீ போல பரவி எடுத்திருக்கேன்னா வெளில என்ன நடந்துச்சு, நாங்கள் சூப்பராக கேம் விளாண்டுருக்கோம், எங்களை பார்த்தோன்னே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு எனக்கு. அதில் ஒருத்தவங்க சொல்லுவாங்க பாருங்க, டிவியில் பார்த்துட்டு இருக்க எங்களுக்கே டிவி ஆஃப் பண்ணிட்டு ஓடி போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு தோ கேவலமாக விளாட்றீங்க அப்படின்னு நம்ம சாண்ட்ரா சொல்லியிருப்பாரு. அப்போதான் என் மனசு திருப்தியாச்சு, என் மனசுக்குள்ள இருந்த எல்லா பாரத்தையும் அவங்க கொட்டிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு சூப்பராக இருந்த மாதிரி இருந்தது, செமையா இருந்துச்சு. இவங்க நாலு பேர்ல உங்களுக்கு யார் வின் பண்ணுவாங்க, யார் நல்லா கேம் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறீங்க, யார் அடுத்த வாரம் வந்து அப்படியே இப்போ பேசின வார்த்தைகள் எல்லாமே டவுன் ஆகி அப்படியே ஆஃப் ஆன் ஆகி குப்புறப்படுத்து தூங்குவாங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ diwakar இந்த வாரம் நாமினேஷன்ல வர வந்திருக்காரு. வெளியேறுவாரா உள்ள இருப்பாரா நீங்க தான் சொல்லணும். கீழே கமெண்ட் பண்ணுங்க.